அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் அப்படின்ற சாப்டர்லேருந்து நேர்மாறு அணிகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஸ்டின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு த்ரீ பை த்ரீ வரிசையுடைய அணி கேபிட்டல் எம்முக்கு ட்ரேஸ் ஆஃப் எம் என்பது எம் என்ற அணியில் உள்ள அனைத்து முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் என குறிப்பிடப்படுகிறது என்க. Determinant of A equal to ஒன்று பை ரெண்டு மற்றும் trace of A equal to மூணு எனுமாறு உள்ள த்ரீ பை த்ரீ வரிசையுடைய ஒரு அணி கேபிட்டல் ஏ என்க. B equal to adjoint of adjoint of two A எனில் determinant of B plus trace of பியின் மதிப்பிற்கு சமமானது என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி நூற்றி எழுபத்தி நாலு, ஆப்ஷன் டி இரநூத்தி எண்பது அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா அணிக்கோவையின் பண்புகள் சில நமக்கு தெரிஞ்சிருக்கணும், நேர்மாறு அணிகளின் பண்புகள் சில நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு த்ரீ பை த்ரீ வரிசையுடைய அணி கேபிட்டல் எம்முக்கு. அப்போ எம்ன்ற ஒரு அணி இருக்குது அப்படின்னாக்கா அந்த அணியினுடைய வரிசை நமக்கு என்னன்னு சொல்லிட்டாங்க, த்ரீ பை த்ரீன்னு சொல்லிட்டாங்க. அப்போ த்ரீ பை த்ரீ அப்படின்னாக்கா நம்பர் ஆஃப் ரோஸும் மூணு தான், நம்பர் ஆஃப் காலம்ஸும் நமக்கு மூணு தான். அதாவது நிறைகளின் எண்ணிக்கை நிரல்களின் எண்ணிக்கை ரெண்டுமே நமக்கு மூணுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அந்த எம்ன்ற மேட்ரிக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த மேட்ரிக்ஸ் நமக்கு வரிசை மூன்று உடைய ஒரு சதுர அணி அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எம்ன்ற மேட்ரிக்ஸுக்கு இந்த ட்ரேஸ் ஆஃப் எம் அப்படின்றது என்னன்னு சொல்றாங்க அப்படின்னாக்கா எம் என்ற அணியில் உள்ள அனைத்து முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு த்ரீ பை த்ரீ வரிசையுடைய ஒரு மேட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா அந்த மேட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளினுடைய கூடுதல் இருக்கு இல்லையா, அந்த கூடுதல் தான் ட்ரேஸ் ஆஃப் எம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு இந்த கேபிட்டல் எம் அப்படின்றது என்ன மேட்ரிக்ஸ்ன்னு தெரியாது, ஆனால் அந்த மேட்ரிக்ஸோடைய வரிசை என்னன்னு சொல்லிட்டாங்க த்ரீ பை த்ரீன்னு. அப்போது அந்த உறுப்புகள்லாம் நமக்கு A one one, A one two, A one three, A two one, A two two, A two three, A three one, A three two, A three three இந்த மாதிரி ஜென்ரலாக அந்த மேட்ரிக்ஸ் இருக்கும். ஏன்னா இது த்ரீ பை த்ரீ வரிசையுடைய ஒரு அணி. இங்கே நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து மூணு, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து மூணு. அதனால் இந்த அணியினுடைய வரிசையை நம்ம த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம்.
இந்த அணியில் இருக்கக்கூடிய முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் தான் ட்ரேஸ் ஆஃப் எம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த அணியில் முதன்மை மூலைவிட்ட உறுப்புகள் அப்படின்றத எதை சொல்லுவோம்? வெரி குட், இந்த A one one, A two two, A three three இந்த உறுப்புகளை தான் நாம் முதன்மை மூலைவிட்ட உறுப்புகள்னு சொல்லுவோம். அந்த முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளினுடைய கூடுதல் தான் இந்த ட்ரேஸ் ஆஃப் எம்னு சொல்கிறாங்க. அப்போது trace of M equal to இந்த முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளின் கூடுதல், அதாவது A one one plus A two two plus A three three அப்படின்ற இந்த மூன்று உறுப்புகளினுடைய கூடுதல் தான் ட்ரேஸ் ஆஃப் எம் அப்படின்றது நமக்கு கொஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா எந்த ஒரு சதுர அணிக்கும் ட்ரேஸ் ஆஃப் அந்த மேட்ரிக்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா அந்த அணியில் இருக்கக்கூடிய முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளினுடைய கூடுதலை தான் அந்த அணியினுடைய ட்ரேஸ் அப்படின்றத சொல்லிடலாம். சரியா? அதுதான் இங்கே சாம்பிளுக்கு த்ரீ பை த்ரீ வரிசையுடைய அணி கேபிட்டல் எம்முக்கு ட்ரேஸ் ஆஃப் எம் எம் என்பது எம் என்ற அணியில் உள்ள அனைத்து முதன்மை மூலைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அடுத்ததான் நமக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏன்றது ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த ஏன்ற அணியினுடைய ட்ரேஸ் கொடுத்துட்டாங்க. ட்ரேஸ் ஆஃப் ஏன்றதும் நமக்கு மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. எனுமாறு உள்ள த்ரீ பை த்ரீ வரிசையுடைய ஒரு அணி கேபிட்டல் ஏ என்க. அப்போ ஏன்ற அணியினுடைய வரிசையும் நமக்கு தெரிஞ்சிருச்சு த்ரீ பை த்ரீன்னு. அங்கேயும் நமக்கு நம்பர் ஆஃப் ரோஸ் மூணு, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து மூணுன்றதுனால அந்த அணியை நம்ம வரிசை மூன்று உடைய ஒரு சதுரணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியா? அடுத்ததான் என்ன கொடுத்துருக்காங்க கண்டிஷன் அப்படின்னாக்கா capital B equal to adjoint of adjoint of two ஏனாக்கா என்ன கேட்குறாங்க? Determinant of B plus trace of B உடைய மதிப்பு என்ன அப்படின்றது தான் நமக்கு கேட்குறாங்க. சரி, இப்போ இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா சில பண்புகள் நாம இங்கே பயன்படுத்துவோம். அந்த பண்புகள் என்னென்ன அப்படின்னாக்கா நேர்மாறு அணிகளின் பண்புகளில் சிலது determinant of K A equal to K power n into determinant of A, adjoint of adjoint of A equal to determinant of A whole power n minus two into A. இங்கே n அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னாக்கா அந்த ஏ என்ற அணியினுடைய வரிசையை குறிக்கக்கூடியது. சரியா? ஸோ இந்த பண்பை பயன்படுத்தி இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க. ரைட், இப்போ இந்த ப்ராப்ளத்தில் நமக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? என்ன கொடுத்துருக்குறாங்க? இந்த பின்ற கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பின்ற மேட்ரிக்ஸ் எந்த மாதிரி இருக்குதா சொல்லியிருக்கிறாங்க? Capital B equal to adjoint of adjoint of two A அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இங்கே ஒரு பண்பை நான் இங்கே பயன்படுத்த போகிறோம். என்ன பண்பை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்கா நமக்கு தெரிஞ்ச adjoint of adjoint of A அப்படின்ற இந்த பண்பை தான் பயன்படுத்த போகிறோம். அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்னு இருந்தது அப்படின்னாக்கா அதை நம்ம எப்படி எழுதலாம்? Determinant of A whole power n minus two into capital A அப்படின்னு நம்ம எழுதலாம்.
ஸோ இந்த பண்பை நம்ம இங்கே பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் இங்கே ஏவுக்கு பதிலாக டூ ஏன்னு இருக்கு இல்லையா, அந்த டூ ஏ அப்படின்றத இந்த ஏவுக்கு பதிலாக பயன்படுத்தும் போது கேபிட்டல் பி ஈக்குவல் டு இந்த determinant of A whole power n minus two, இங்கே டிட்டர்மினன்ட் ஆஃப் டூ ஏன்னு வந்துருமா? ஏன்னா ஏவுக்கு பதிலாக டூ ஏன்னு இருக்குது. அப்போ determinant of two A whole power n minus two, n அப்படின்றது ஏன்ற அணியினுடைய வரிசை, இங்கே ஏன்ற அணியினுடைய வரிசை மூணு, அப்போ மூணு மைனஸ் ரெண்டுன்னு வந்துருமா? அப்போது determinant of two A whole power three minus two into அந்த ஏன்ற மேட்ரிக்ஸ், இங்கே ஏன்ற மேட்ரிக்ஸு டூ ஏ, அதனால இன்ட்டு டூ ஏன்னு வந்துடும். ரைட்டா? So B equal to determinant of two A whole power three minus டூனாக்கா ஒன்று இன்ட்டு இந்த டூ ஏ. ரைட்டா? அகைன் ஒரு பண்பை நம்ம பயன்படுத்த போகிறோம். என்ன பண்பு அப்படின்னாக்கா டிட்டர்மினன்ட் ஆஃப் கேஏன்னு இருந்தது அப்படின்னாக்கா அதை எப்படி எழுதலாம்? K power n into determinant of A அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ இந்த பண்பை இந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் டூ ஏவுக்கு பயன்படுத்தும் பொழுது என்னென்னு வந்துடும்? Capital B equal to K இருக்கிற இடத்துல டூன்னு இருக்குது, ஏ இருக்கிற இடத்துல ஏ தான் இருக்குது. அப்போ கே பவர் என் அப்படின்னும் பொழுது இங்கே டூ பவர் என், என்னன்றது ஏன்ற அணியினுடைய வரிசை, இங்கே ஏன்ற அணியினுடைய வரிசை மூணு, அப்போது two power three into determinant of A அப்படின்னு வரும். அந்த பண்பை நம்ம இங்கே பயன்படுத்தும் போது இன்ட்டு ஒரு டூ ஏன்னு இருக்குது, into two A which is equal to two power three into determinant of A இருக்கு இல்லையா, இந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவோடைய மதிப்பு நமக்கு ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது இன்ட்டு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு டூ ஏ, இந்த டூ இந்த டூ கேன்சல் பண்ணிடலாம். அப்போ two power three into A அப்படின்னு கிடைக்கும். டூ பவர் த்ரீன்றதையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அது என்னது? எட்டு. அப்போ எட்டு இன்ட்டு ஏன்னு வரும். அப்போது கேபிட்டல் பி அப்படின்றது எட்டு இன்ட்டு ஏ. சரியா? இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா determinant of B plus trace of B அப்படின்றது தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இப்போது பின்ற மேட்ரிக்ஸு என்னென்னு வந்திருக்கு நமக்கு? கேபிட்டல் பி ஈக்குவல் டு எட்டு இன்ட்டு ஏ அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்குது. இதிலிருந்து நாம determinant of B and trace of பின்றதை கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னாக்கா ரெண்டு பக்கமும் டிட்டர்மினன்ட் எடுத்தீங்க அப்படின்னாக்கா determinant of B equal to determinant of eight into A அப்படின்னு கிடைக்குமா? இப்போதான் நம்ம ஒரு பண்பு பார்த்தோம். என்னது? டிட்டர்மினன்ட் ஆஃப் கேஏ அப்படின்னாக்கா K power n into determinant of ஏன்னு எழுதலாம். அப்போது அந்த பண்பின்படி இங்கே எப்படி இருக்குது? டிட்டர்மினன்ட் ஆஃப் கேஏன்ற வடிவத்தில் இருக்குது, கே இருக்கிற இடத்துல எட்டுன்னு இருக்குது. அப்போது அந்த பண்பின்படி இந்த determinant of B equal to K power n, அப்போ எட்டின் அடுக்கு இங்கே என்னன்றது ஏன்ற அணியினுடைய வரிசை, அப்போ எட்டின் அடுக்கு மூணுன்னு வந்துடும் இன்ட்டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அப்படின்னு கிடைக்கும். சரியா? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ உடைய மதிப்பு நமக்கு தெரியும் ஒன் பை டூன்னு. அப்போது determinant of B equal to eight power three into determinant of A உடைய மதிப்பு ஒன் பை டூ.
சரியா? அப்போது determinant of B equal to இந்த எயிட் பவர் த்ரீ அப்படின்னாக்கா எயிட் இன்ட்டு எயிட் இன்ட்டு எயிட்னு எழுதலாம், டிவைடட் பை டூ. இந்த டூ இந்த எயிட் கேன்சல் பண்ணும்போது ஃபோர்னு வந்துடும். அப்போது determinant of B equal to இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ட்டு நாலு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு கிடைக்கும். சரியா? டிட்டர்மினன்ட் ஆஃப் பின்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ட்ரேஸ் ஆஃப் பின்றதை கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த பின்றது நமக்கு என்னன்னு தெரியும், எயிட் இன்ட்டு ஏன்னு தெரியுமா? நமக்கு இந்த ட்ரேஸோடைய சில பண்புகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த பண்பு என்ன அப்படின்னாக்கா ட்ரேஸ் ஆஃப் கேஏ அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா இதை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா K into trace of A அப்படின்னு நம்ம எழுதலாம். சரியா? இது அந்த ட்ரேஸோடைய பண்புகளில் ஒரு பண்பு. ட்ரேஸ் ஆஃப் கேஏ அப்படின்னாக்கா K into trace of A அப்படின்னு எழுதலாம். அதன்படி பார்க்கும்போது பி ஈக்குவல் டு எயிட் ஏன்னு இருக்கா? ரெண்டு பக்கமும் நம்ம ட்ரேஸ் எடுத்தோம் அப்படின்னாக்கா trace of B equal to trace of eight A அப்படின்னு இருக்கும். இப்போ இது பாருங்க, ட்ரேஸ் ஆஃப் கேஏ அப்படின்ற இந்த வடிவத்தில் வந்துருச்சா? அப்போது இந்த பண்பை பயன்படுத்தும் போது கே இன்ட்டு ட்ரேஸ் ஆஃப் ஏன்னு எழுதலாம். கே இருக்கிற இடத்துல எட்டு, அப்போ எட்டு இன்ட்டு ட்ரேஸ் ஆஃப் ஏ அப்படின்னு நம்ம எழுதலாமா? அப்போது எட்டு இன்ட்டு ட்ரேஸ் ஆஃப் ஏ அப்படின்றது நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க, மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த ட்ரேஸ் ஆஃப் ஏவுக்கு பதிலாக மூணுன்றதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னாக்கா இதை பெருக்கும்பொழுது இருபத்தி நாலுன்னு கிடச்சிரும். அப்போது trace of B equal to இருபத்தி நாலு. ரைட்டா? ட்ரேஸ் ஆஃப் பியும் கண்டுபிடிச்சிட்டோம், டிட்டர்மினன்ட் ஆஃப் பியும் இதுக்கு முன்னாடி இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அதை ஆட் பண்ணும்பொழுது determinant of B plus trace of B equal to determinant of B அப்படின்றது நாம் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த வேல்யூவை பிரதிட்டுடலாம். ப்ளஸ் ட்ரேஸ் ஆஃப் பின்றது இருபத்தி நாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதையும் நாம் இங்கே பிரதிட்டுட்டோம் அப்படின்னாக்கா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தி நாலு ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா இரநூத்தி எண்பது. அப்போது இந்த determinant of B plus trace of B இருக்குது இல்லையா, இதனுடைய மதிப்பு இரநூத்தி எண்பது அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போ இந்த ஆன்சர் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்லன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏவில் ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குது, அதனால் இது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பியில் நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் சியில் நூற்றி எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் தான் இரநூத்தி எண்பதுன்னு இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் டி இரநூத்தி எண்பது அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போது இங்கே கேட்டிருக்கக்கூடிய கொஷினில் determinant of B plus trace of பியினுடைய மதிப்பிற்கு சமமானது ஆப்ஷன் டி இரநூத்தி எண்பது அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.